வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒம்பது மார்ச் தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? மிதுன ராசி அன்பர்கள், பொதுவாக மிதுனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல புத்திசாலிங்க, நல்ல இன்டெலிஜென்ஸ், நல்ல கிளவர்னஸ், நல்ல ஷார்ப்னஸ் எல்லாமே இருக்கக்கூடிய அதி புத்திசாலிகள் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கும் மேலே பேசக்கூடிய திறமை அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. எந்த ஒரு விஷயத்தையும் எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் போகிற போக்கில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு ஒன்று சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானத்துக்கு சனி பகவானாக இருந்தாலும் இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ம சனியா இருந்து நிறைய நல்லதை வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு சனி பகவான் செய்ய காத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லணும். இப்ப கர்ம சனியா இருந்து அவர் நாலாம் பாவத்தை பாக்குறாரு. இப்ப அம்மா ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், இடையூறுகள் எல்லாமே மாறிடும். அம்மாவுக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருக்குன்னா அதுவும் மாறிடும். அம்மானோட ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி ஏன் நாங்கள் நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட்டு ரொம்ப தூரம் இருந்துச்சு எங்கள் ஆஃபீஸ்க்கும் எங்களோட வீடுக்கும். இப்போ நான் பக்கத்துலேயே வந்துட்டேன். வீடு அந்த வீடு டபுள் பெட்ரூம் வீடு, இது ட்ரிபிள் பெட்ரூம் வீடு, நல்ல சௌகரியமாக இருக்குது அப்படின்ற மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோன், என்னோட சுகம் அப்படின்றத அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மிதுனராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி கலத்தர் ஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் இருந்து வந்த மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள், மனப்பிரச்சனைகள் இது எல்லாமே மாறும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு பரஸ்பர ஒரு நட்பு, ஒரு பரஸ்பர அந்யோன்யம் அப்படின்றது வரும். இந்த ஏழாம் பாவத்தை அவர் பார்க்கறதுனால இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் வர்றது இல்லைங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு பரஸ்பர உறவு அப்படின்றது வரும். இந்த பரஸ்பர உறவு வர்றதுனால கொஞ்ச நாளாக வந்து பாருங்க, மிதுனம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு சில விதமான மனக்குழப்பங்கள். நான் ஒன்று செஞ்சால் அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவர் செஞ்சால் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால வந்து பாருங்க, நாங்கள் எங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் நாங்கள் மூணு பேர் இருக்கோம், மூணு பேரும் மனசு விட்டு பேசிக்க மாட்டேன்றோம். அதனால எங்களால் தொழிலில் எந்த முன்னேற்றத்தையும் கொண்டு வர முடியல அப்படின்ற மாதிரி நிறைய மிதுனராசி அன்பர்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க. அது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சனியினோட பார்வை, இவர் வந்து கர்ம சனியா இருந்து ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால அதுல ஒரு நட்புணர்வு அப்படின்றது வரும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கர்ம சனியா இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறார். இந்த பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, அதே மாதிரி ஃப்ளாட்ஸ் வாங்குவீங்க, ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க. இப்படி நிறைய பேருக்கு சுய ஜாதகத்துல சனி மட்டும் நல்லா இருக்காரு அப்படின்னா இது தொண்ணூறு சதவிகிதம் பொருந்துருங்க. சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. இத்தனை நல்ல விஷயமும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு முறை இந்த கீழப்பெரும்பள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க, கும்பகோணத்துக்கு பக்கத்துல, அது வந்து கேத்துனோட ஒரு ஸ்தலம், கேத்துனோட பரிகார ஸ்தலம், அங்க ஒரு முறை போயிட்டு வந்துடலாம். அப்படி இல்ல திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருப்பாம்புரத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது ஒன்னா இருப்பாங்க. இங்க வந்து பாருங்க சேஷபுரீஸ்வரர் அப்படின்னு இருப்பாரு. அந்த சேஷபுரீஸ்வரரை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றதோ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக கீழே பெரும்பள்ளம்னாலும் போயிட்டு வாங்க, இல்லைன்னா திருப்பாம்புரம்னாலும் போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்துடுறது அப்படின்றது இந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுக்குள்ளேயே செய்ய ட்ரை பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேல நம்ம என்ன பண்ணலாம், இப்ப சனி பயிற்சி இருபத்தி ஒன்பது வந்துடுச்சு, அதுக்கப்புறம் நம்ம இந்த ரெண்டரை வருஷம் என்ன செய்யலாம் அப்படின்னா, வாரம் ஒரு முறையானா நம்ம வந்து பாருங்க வீட்டு பக்கத்துல ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த டாக்ஸ்க்கு ரோட்ல இருக்க நாய்களுக்கு நம்ம பிஸ்கெட் வாங்கி போடலாம். இந்த பிஸ்கெட் வாங்கி போடுறது அப்படின்றது வந்து பாருங்க கேதுவை ரொம்ப பசிஃபை பண்ணிடும். ஏன்னா கேது வந்து மூணாம் பாவத்துல இருக்காரு, ராகு வந்து பாகிஸ்தானத்துல இருக்காரு, நல்லா இருக்காரு, கேது மூணாம் பாவம் அப்படின்றது பெருசா ஒரு இம்பாக்ட் இல்லை, ஒரு அஞ்சு பர்சன்ட் இம்பாக்ட் தான். அந்த அஞ்சு பர்சன்ட் இம்பாக்டும் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நம்ம பிஸ்கெட் வாங்கி போடுறது மூலியமா என்டையர்லி மாறும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.